ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம எப்படி கேரட் கீர் பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 4 கேரட் ஃபஸ்ட்டு 5 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். அதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் இப்போ பார்க்கலாம். சுகர், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, முந்திரி, 1/2 லிட்டர் பால், அதுக்கப்புறம் நாலு கேரட் வேக வச்சு எடுத்துக்கணும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேரட் எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். 1/2 லிட்டர் பாலை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பால் நல்லா பாயில் ஆயிடுச்சு. நம்ம வேக வச்ச அரைச்ச கேரட்டை அந்த பால் கூட சேர்த்து 2 நிமிஷம் விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இது இப்போ பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ 1/2 லிட்டர் பாலுக்கு நான் 1.5 கிளாஸ் சுகர் போடுறேன். கீரோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கீர் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஏலக்காவும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். இப்போ கீர் நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருந்த முந்திரியை சேர்த்தா இப்போ நம்மளோட கேரட் கீர் ரெடி. இப்போ நம்ம சுவையான கேரட் கீர் ரெடி. நீங்கள் இதை சூடாகவும் சாப்பிட்லாம், சில்லாகவும் சாப்பிட்லாம். சில்லாக சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.